விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
அவரை தேடி வந்த உங்களுக்குள்ள உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்து விட்டா.
ஆமென். தேடு
அதை உணர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையாக
தேடுவோரின் உள்ளத்தில் வந்து விட்டார்.
சொல்லுங்க. இதான் இந்த பூமியில மிகப்பெரிய பாக்கியம்.
ஆமென்.
இயேசு ராஜா எங்க ராஜா, இயேசு ராஜா தங்க ராஜா, இயேசு ராஜா.
எங்க ராஜா இயேசு ராஜா தங்கராஜா எங்க ராஜா இயேசு ராஜா தங்கராஜா
Thank you அப்பா, thank you அப்பா. இயேசு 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 ராஜா, இயேசு இயேசு ரா.
இயேசு ராஜா இயேசு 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 ராஜா இயேசு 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 ராஜா
Thank you அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஹல்லேலூயா. இயேசு ராஜா.
எங்க Raja இயேசு ராஜா தங்க ராஜா இயேசு ராஜா எங்க ராஜா இயேசு ராஜா தங்க ராஜா
Thank you, thank you அப்பா. உங்க பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க. ஹல்லேலூயா. ஆமென். இயேசு இயேசு ரேமா கதல ரகபகா
இயேசு ராஜா இயேசு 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 ராஜா இயேசு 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 ராஜா இயேசு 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 ராஜா
ஏரே கபகதரா. Glory, glory. Jesus, Jesus, Jesus. உங்களுக்குள்ள வாசம் பண்ணுகிறத அந்த பரிசுத்த ஆவியானவர் இயேசுன்னு சொல்லும் போதே உள்ளத்துல ஊற்று பெருகட்டும், ஊற்று பெருகட்டும்.
Jesus, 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 Jesus,
ஜீசஸ், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் ஜீவ ஊற்று.
Jesus, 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 Jesus,
ரப்பகதல ரகபகா ஏ ரே ஹ பா ஷேலே லூ ரா க ப க த ர க ப.
Jesus, Jesus, Jesus,
ஊற்று பாயட்டும், நதி பாயட்டும்.
Jesus, Jesus,
Thank you அப்பா.
Jesus,
சிபகதரலர மகுதரலொரோ கபகதரா. இப்பதான் அந்நிய பாஷை வரும். ஏசு நாம சொல்ல சொல்ல அந்நிய பாஷை. நம்ம கதரல கபகதரா ஊரே கபா ஏசா கபா லே கபகதா. Thank you அப்பா. பபகதரா ஷேரே கபகதரா.
Jesus,
இயேசு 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 ராஜா, இயேசு இயேசு அப்பா அப்பா அப்பா
இயேசு இயேசு ராஜா, இயேசு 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 ராஜா, இயேசு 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 ராஜா.
அப்பா. ஜோரா கைதட்டி ஏசையா. Glory, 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 glory,
Yesaiya,
glory, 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 glory.
Yesaiya,
மகிம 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 மகிம
Yesaiya, Yesaiya, Yesaiya.
மகிம. என்னுடைய ஆசையெல்லாம் இயேசு உங்களோட கூட பரிசுத்த ஆவியாக இருப்பதுதான்.
ஆமென், ஆமென்,
உங்களுக்குள்ள இருக்கிறாரு நம்புறீங்களா?
ஆமென்,
அவரோட வாழ்வதுதான் பாக்கியமான வாழ்வு.
ஆமென்,
அவரோட பழக பழக பாஷை வந்துடும்.
ஆமென்,
இப்ப பாஷை வரலைன்னு கலங்காதீங்க. அவரோட உறவாட உறவாட, அதிகமா பாட பாட, வசன சத்தமா வாசிக்க வாசிக்க இந்த பாஷை உண்டாகும்.
ஆமென். Jesus, Jesus,
அதுக்கு நீங்க ஆசைப்படணும்.
ஆமென்,
பாஷை வேணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஆமென், ஆமென்,
ஆமென் சொல்லுங்க. அப்ப ஆசை இருந்தாலே தோசை வந்துடும்.
ஆமென், ஆமென்.
கை தட்டுங்க பார்க்கலாம். அல்லேலூயா.
ஷபரகதலரப
இரகபகதரகபா. இப்ப என்னுடைய அனுபவம்லாம் அந்த பிரச்சனை வந்தாலே அறியாமே பாஷை வந்துடும். மாகாதாரா. குறிப்பா பைபிளை படிக்கும்போது, பைபிளை அதிகமா படிக்கும்போது இந்த பாஷையை கொடுப்பாரு.
லேஹேரே லிகெதல ஷபலபரப.
ஆனா இல்லைன்னு சொல்லி சோர்ந்து போயிடாதீங்க. நீங்க முயற்சி பண்ணுங்க, எப்படியா தோசையை சாப்பிட்டுருங்க. ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு தோசையை சாப்பிட்டுருங்க.
தோசையை சாப்பிட்டு ஆமென்
இல்லைன்னு சொல்லி சோர்ந்து போயிடாதீங்க.
போகாதே.
ஆமென்னு சொல்லுங்க.
ஆமென்,
ஒரு நிச்சயம் நான் சொல்ல முடியும், உங்களோட இயேசு இருக்கிறார்.
ஆமென்,
அது உங்களை வாழ வச்சிரும்.
ஆமென்.
ஏசையா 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 ஏசையா, ஏ
ஏசையா,
ஜீசஸ்,
Jesus,
G.
Jesus.
உங்களுக்காக ஆமென். தனியா ஜெபிக்கிற போது தெளிவா இன்றைக்கு தேதி பதிமூணு தானே, அந்த லூக்கா பதிமூணு பதிமூணு தான் காட்டுறாரு. அநேக முறை பார்த்துருக்கிறோம். பதிமூணு பதிமூணு சொல்லுங்க. இயேசு உள்ள வந்தா என்ன செய்கிறார் பாருங்க. கையை வைத்தார், உடனே அவள் நிமிர்ந்தாள், மகிமைப்படுத்தினா.
ஆமென். நிமிர்ந்து. ஆமென். ஆமென்.
உங்க மேல கையை வைக்கிறாரு நான் விசுவாசிக்கிறேன்.
ஆமென்.
உள்ள வந்துட்டாரு, அவர் கரம் மேல படுது.
ஆமென். ஆமென்.
அதனால நீங்க நிமிர்ந்து கூனியா எந்த எந்த காரியத்தெல்லாம் குனிந்து போயிட்டீங்களோ நிமிர செய்கிறா.
நிமிர்ந்து. ஆமென். ஆமென்.
உங்க தலை நிமிர செய்கிறா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுவும் என்ன சொல்லி நிமிர செய்கிறார்? பனிரெண்டாம் வசனத்துல, நீ விடுதலையாக்கப்பட்டா உன் பலவீனத்தின் என்று பட்டாய்.
ஆமென். விடுதலை ஆக்கப்பட்டா.
கை தட்டுங்க.
ஆம்.
பலவீனத்தின் என்று விடுதலை ஆக்கப்பட்டா
பலவீனத்தினின்று விடுதலை ஆக்கப்பட்டாய். நீ உன் பலவீனத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை தருகிறவரே, விடுதலை விடுதலை ஆக்கப்பட்டாய்.
இயேசுவின் நாமத்துல. ம், விடுதலையாக்கப்பட்டாயின்னு சொல்லு.
உங்கள் பலவீனத்திலிருந்து, சரீர பலவீனத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டாய்.
ஆல்பர்கா பாக்கா. Thank you, thank you
ஆமென். பொருளாதார பலவீனத்திலிருந்து நீ விடுதலை ஆக்கப்பட்டாய்.
பா
மன வேதனையின் பலவீனத்திலிருந்து நீ விடுதலை ஆக்கப்பட்டாய்.
ஜீசஸ். இயேசுவின் நாமம்.
ஆமென்.
நான் விசுவாசிக்கிறேன். யாரெல்லாம் பலவீனமா வந்தீங்களோ, வியாதியோட வந்தீங்களோ, இயேசுவின் நாமத்துல நான் சொல்ல முடியும், ஒரு புது பல, ஒரு புது பல, வியாதியை விரட்டும் பல.
ஆமென். ஆமென். புது பல, வியாதியை விரட்டும் பல.
என் பிள்ளைகளுக்கு கால்ல பல, கையில பல, இடுப்புல பல.
ஆமென். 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 ஆமென்.
In Jesus name.
Jesus name. பலன், பலன் உண்டாகட்டப்பா.
Thank you அப்பா,
சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு அவயவங்களையும் ஆண்டவரே வேதனை நீங்கி உம்முடைய பலனை அனுபவிப்பார்களாக.
thank you, thank you அப்பா.
உம்முடைய பலன் உண்டாவதாக.
நன்றி அப்பா. எந்த தலை நிமிரச் செய்கிறவ அல்பர் கபாகாதா. அதனால்தான் மூணு மூணு, இது பதிமூணு பதிமூணு, அங்கே மூணு மூணு சங்கீதம். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர.
செய்பவர் நீரே,
ரெண்டா, கேடகம் நீரே.
மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே,
தலை நிமிர செய்பவன்.
செய்பவர் நீரே.
நீங்க சத்தமா பாடுங்க. தலை தகப்பனே, தலை
நிமிர செய்பவர் நீரே,
தலை நிமிர.
செய்பவர் நீரே.
எதை நினைத்தால் கவலை மேற்கொள்ளுதோ அந்த காரியத்தில் உங்க தலை நிமிர பண்ணுவா.
ஆமென்,
ஆல்பர்கபா, நான் விசுவாசிக்கிறேன். கைதிட்டு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஷேக்கபகதரலரகபகா.
ஷகரபலதல
இயேசுவின் நாமத்துல நீங்க கூனியா இருப்பது அவருடைய சித்தம் அல்ல.
மாமராகலர. ஆமென்,
அவ கூனி குறுகி போயிட்டா குழந்தை பாக்கியம் இல்லாததுனாலன்னு சொல்லுவாங்க. உனக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு குழந்தைய நாங்க பார்க்கும்படி அப்பா செய்வாரா?
ஆமென், ஆமென், ஆமென்,
இந்த சபையில் இருக்கிற அந்த ஆமே அந்த கூனி அந்த அந்த காரியத்துல அற்புதம் நடப்பதாக நாங்க விசுவாசிக்கிறோம்.
ஆமென், ஆமென்.
குராமா காத்தால ரேமா காத்தாரா.
ரே மஹதலா ஷக்
கூனி குறுகிற வாழ்க்கையில தலை நிமிர பண்ணுவா.
மதடல ஆமென், ஆமென்.
ஆமேன் சொல்லுங்க. நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
பொருளாதாரத்துல கடன் தொல்லையில கூனி குறுகி போன உன் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அற்புதம் செய்ய வல்லவரா இருக்கிறான்னு சொல்லுங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
வல்லவரா இருக்கிறான்னு கை தட்டுங்க.
வல்லவரா இருக்கிறாரு.
சகலவித நன்மைகளையும் பெருக செய்ய வல்லவர்னு ஒன்னு ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டு கையை தட்டு.
ஆமென், ஆமென்.
ரெண்டு ஒன்பது எட்டு.
ரெண்டு ஒன்பது எட்டு.
எப்போதும் எல்லாவற்றிலும் சம்பூர்ணமா இரு உடையவர்களா நீங்க சம்பூர்ணமா இருக்கும்படி சகலவித நன்மைகளையும் பெருகச் செய்ய
எப்போதும் எல்லாவற்றிலும் சம்பூர்ணமுடையவர்களாய் இருக்கும்படியா, சம்பூர்ணமாய் இருக்கும்படி சகலவித நன்மைகளையும் பெருகச் செய்ய
வல்லவர்.
வல்லவர். சகலவித நன்மைகளையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறவரே,
ஆமென். நீங்க சம்பூர்ணமா உடையவர்களா இருக்கும்படி
நாங்கள் சம்பூர்ணமுடையவர்களாயிருக்கும்படி எங்களை சகலவித நற்கிரியைகளிலும் பெருகச் செய்ய வல்லவரே.
உங்க பேர உங்க பேர ஆமா ஆமா உங்க பேரை சம்பூர்ணமான்னு மாத்திக்கங்க. சம்பூர்ணமா, சம்பூர்ணமா, நீ சம்பூர்ணமா இருப்பாயாக.
சம்பூரணம். ஆமென்,
ஆல உங்க உங்க மனைவியை பார்த்து சம்பூர்ணமான்னு நீ கூப்பிடுங்க. உங்க வீட்டுல சம்பூர்ணம் வந்துடும்.
ஆமென்.
ஆண்களுக்கு எப்படி சம்பூர்ணம்னு சொல்ல முடியல.
சம்பூரணம், சம்பூரணம், சம்பூரணமா.
சம்பூர்ணம், சம்பூர்ணமா, என்னம்மா சம்பூர்ணமா. அப்படியே விசுவாசிக்கிறேன்.
ஆமென்,
ஒரு நாளும் தொட்டுக்க தொடச்சிக்கணும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடாது. கொடுக்கிற அளவு கர்த்தர் உங்கள் பொருளாதாரத்தை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென், ஆமென், ஆமென்.
அதுதான் ஒரு தகப்பனுடைய இதயம். Thank you அப்பா.
Thank you
Thank you அப்பா, thank you அப்பா.
Thank you அப்பா, thank you அப்பா.
தகப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே.
நீர செய்பவர் நீரே
தகப்பனே
தகப்பனே, தந்தை
தலை நிமிர செய்பவர் நீர்.
செய்பவர் நீரே.
கேடகம் நீரேன்னு சொல்லுங்க.
கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர
Glory, glory, glory,
செய்பவர் நீரே.
glory.
கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர
Amen. Glory, glory.
செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே,
தலை நிமிர செய்பவனே. எந்த காரியத்துல தலை குனிஞ்சிருக்கிறவங்கள, இதுதான் பதிமூணு பதிமூணு.
தலை நிமிர செய்பவர் நீரே.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Jesus, hallelujah.
Hallelujah, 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 hallelujah.
Thank you, Appa. Glory, glory, hallelujah. Thank you, Appa. அந்த பதிமூணு கடைசியா அந்த வசனம் பதிமூணாம் சங்கீதம் கடைசி ரெண்டு.
நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன்.
ஆ, நம்பிக்கையா இருக்கு. அதுதான் தலை நிமிர செய்யும். ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
உங்க இற கிருபைனா என்னன்னா புரியாம, உங்க இரக்கத்தின் மேல, உங்க பிரசன்னத்துல நீங்க இருக்கிறீங்க, என்னோட இருக்கிறீங்க என்பதில் நம்பிக்கையா இருக்கிறேன்.
இரக்கத்தின் மேல, உங்க பிரசன்னத்துல நீங்க இருக்கிறீங்க, என்னோட இருக்கிறீங்க என்பதில் நான் நம்பிக்கையா இருக்கிறேன்.
கை தட்டுங்க.
நீங்க என்னோட இருக்கிறீங்க என்பதில் நான் நம்பிக்கையா இருக்கிறேன்பா, நம்பிக்கையா இருக்கிறோம்பா.
ஆ ஆமா காத்தாலா ராக்காபா. அதான் பிரசன்னம் தான் கிருபை.
ஆமே,
ஆல்ரெடி அதிகமா சொல்லுவான் பிரசன்னம். கிருபைன்னு என்னையா? அதான் அவருடைய பிரசன்னம், அவர் நம்மோட இருப்பது, அதுதான் கிருபை.
ஆமே, அவர் நம்மோடு இருப்பது. ஆமே, ஆமே.
அதுல நான் நம்பிக்கையா இருக்கிறேன். அதனால சொல்லுங்க, அதனால நீங்க உம்முடைய ரட்சிப்பு எனக்கு உண்டாகுது.
உம் அதனால உம்முடைய ரட்சிப்பு எனக்கு உண்டாகுது.
என் இருதயம் களி கூறுது.
என் இருதயம் களி கூறுது.
கை தட்டுங்க.
ஆமே, ஹல்லேலூயா.
இல்லையா? இதுதான் இதுதான் அவருடைய வாக்கு தத்தம்.
ஆமே,
பதிமூணு அஞ்சு தான் வாக்கு தத்தம்.
ஆமே,
அஞ்சாம அந்த வாக்குறுதியை பிடிங்க.
ஆமே,
என்ன பிடிங்க? படிங்க. இந்த வாக்குறுதியை பிடிங்க.
ஆமே. விடுங்க.
நான் கர்த்தருடைய இரக்கம், கிருபை, பிரசன்னத்தில் நம்பிக்கையா இருக்கிறேன்.
ஆமே.
அதனால எனக்கு விடுதலை.
அதனால எனக்கு விடுதலை, விடுதலை, இன்றைக்கு விடுதலை.
ரட்சிப்புனா விடுதலை. சொல்லுங்க, விடுதலை. இன்னைக்கு விடுதலை. நோயிலிருந்து, பேயிலிருந்து, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பாதாளத்திலிருந்து இன்னைக்கு எனக்கு விடுதலை.
ஆமே. பேயிலிருந்து, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பாதாளத்திலிருந்து இன்றைக்கு எனக்கு விடுதலை.
அதனால என் இருதயம் களி கூறுது.
என் இருதயம் களிகூரும்.
கைதடி.
என் இருதயம் களி கூறுகிறது.
ஷக்கபகதரலா கொப்ப கத்தல ரக்கபா கப கத்தல கரகபா கப கத்தல ரக்கபகா கப கத்தல ரக்க மகத்தல.
நோயிலிருந்து, பேயிலிருந்து, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்ததுனால என் இருதயம் இன்று களி கூறுகிறது.
இன்னும் ஒரு நிமிஷம் கைதட்டி ஆமேன்னு சொல்லி பெற்றுக்கொள்ளுங்க.
ஆமென்.
விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க.
Jesus, Jesus, thank you அப்பா.
Mighty name of Jesus, mighty name of Jesus, mighty name of Jesus.
ரபாலா ஷகத.
என் பிள்ளைகளுக்கு விடுதலை, விடுதலை.
ஆமென், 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 ஆமென்.
என் இருதயம் களி கூறட்டும், என் பிள்ளைகள் களி கூறட்டும். ஹத்த பகதரல ரக்கபகா ஹந்தல ரக்கபகா ஏதர கபகா ஷதகபா உரமா கத்தலா.
ஏ மாராகதல ரேடல மரகர ரே பபதனலரப ஏ பிரகத ஷபபபதனத.
விடுதலை. ஹல்லேலூயா. என்னுடைய ஆசையெல்லாம் இந்த இயேசு உங்களோடு இருந்து ஒரு நாம மகிமை அடையணும்.
ஆமென்.
உங்களால உங்க பகுதி ஆசீர்வதிக்கப்படணும், இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படணும். மக்கத்தல ரக்கபகா.